அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினத்தை அடுத்து இருக்கும் புதுப்பட்டினம் பீச்சு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. இதை போன வருடமே நாம் அரசுக்கு எடுத்துரைத்தோம். ஏதாவது இந்த பீச்சை சரி செய்து தருமாறு நாம் விண்ணப்பித்தோம். அந்த ஊர் எம்எல்ஏ அவர்களுக்கும் அந்த ஊர் மக்களால் விண்ணப்பிக்கப்பட்டது. இதுவரையும் அங்கு உள்ள ரோடுகளும் எதுவும் சரி செய்யவில்லை. இங்கு வந்திருக்கும் வாகனங்களை பாருங்கள். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் போய் வருவதற்கு சரியான ரோடு வசதிகள் இல்லாததால் அந்த பீச்சிற்கு சரியாக போய் வர முடியாமல் தடுமாறுகின்றனர். ஆகவே இந்த முறையாவது, இந்த வருடமாவது அரசினுடைய கவனத்திற்கு அந்த ஊர் மக்கள் கொண்டு சென்று சுற்றி உள்ள கிராமங்களிலிருந்தும் சுற்றி உள்ள ஊர்களிலிருந்தும் அங்கு வந்து இந்த சின்ன மெரினா பீச்சை மக்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு தாங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அரசுக்கு கொஞ்சம் இதை எடுத்து சென்று இதற்குள்ள வசதிகளையும் ரோடு வசதிகளையும் இந்த பீச்சில் ஏற்படும் குப்பைகளை அகற்றுவதற்காக வழிவகை செய்ய அரசிடம் கோரிக்கை வைக்குமாறு அந்த ஊர் மக்களையும் சுற்றியுள்ள ஊர் மக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Creativity சேனல் வழியாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். தயவுசெய்து இதற்கு எல்லோரும் முயற்சி செய்யுங்கள். நாம் எங்கும் செல்லவில்லை, காரைக்கால் செல்ல வேண்டியதில்லை, வேறு எங்கும் தூரமான பீச்சுகளுக்கு நாம் செல்ல வேண்டியதில்லை. இங்கே நமக்கு அருகிலேயே இவ்வளோ அழகான பீச் இருக்கும்போது எத்தனை மக்கள் கூடியிருக்கின்றனர் பாருங்கள். நாம் இதையே மெரினாவிற்கு அடுத்த பீச்சாக நாம் இதை அழகாக காண்கின்றோம். ஆனபடியால் தயவுசெய்து எல்லோரும் இதற்கு முயற்சி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். புதுப்பட்டினம் பீச்சை சுற்றியுள்ள ஊர்களில் இருந்து மிக அதிகமானோர் வந்து தங்களுடைய மனசில் உள்ள பாரங்களை இங்கே கழித்துவிட்டு சந்தோஷமாக இருந்து செல்கின்றனர். ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தனையோ மனக்கஷ்டங்கள் இருக்கும். இந்த பீச்சிற்கு வந்தால் எல்லாமே பறந்து போய்விடுகின்றன. ஆனபடியால் தயவுசெய்து அரசு இதில் கவனத்தில் கொண்டு உடனடியாக இதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏ எப்படா இருக்குது? ஆ ஆ சொல். இந்த வரேன், இந்த வரேன். உங்களை எடுக்கல, உங்களை எடுக்கல நான்.
Rajampattam Mallipattinam beach.
ஏண்டா ஸ்ரீலங்கா அப்படியா? ஸ்ரீலங்கா பேர் என்னண்ணே?
Creativity. ஆமாம்.
Creativity.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்க மேற்பனை காட்டுல இருந்து வரோம்.
மேற்பனை காடா? எப்படி இருக்கு இந்த பீச்?
ஆமாண்ணே, வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வரீங்களா?
இப்பதான் ஓபன் பண்ணியிருக்காங்க இது.
ஆ,
ஆனா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகாம இருக்கு. நிறைய மக்களுக்கு தெரியாம இருக்கு.
அப்படியா? அப்படியா?
தெரியப்படுத்துங்க.
சரி, அதுக்காக தான் வந்து நான் வந்து ஒரு சேனல் வந்து இது பண்ணுறதுக்காக.
நல்லா சேனல் இதெல்லாம் போட்டா தானே ஃபேமஸ் ஆகும்.
சரி, எல்லாமே மேற்பனை காடுகளா? அண்ணா சரி சரி.
ஆமாண்ணே, எல்லாருமே எல்லாருமே நம்ம என் பேர் அஜ்மல்.
உங்கள் பேர்லாம்? பேர் அஜ்மல்.
இப்போ நாங்க பேச என் பேர் மிஸ்பர்.
ஆ ஆ ஆ சரி, ஆசிஃப். நீங்கள்லாம்?
என் பேரு சக்கில்.
சரி, அப்புறம் நயீம்.
என் பேர் நயீம்.
ஆ சரியா? சரி, ரைட்.
இவர் பேரு அப்துல், அவர் பேர் நஸ்ரீன். உங்க பேர் வந்து
ஆ ஆ சொல்லுமா.
பர்கான். உப்புமா.
பரவாயில்ல. ஆ சரி சரி.
உப்புமான்னு நாங்க செல்ல பேர் வச்சு கூப்பிடுவோம்.
ம், என்ன பேசுகிறீங்களா யாரும்?
அவங்க பேரு அர்பின் குட்டி.
சொல்கிறீங்களா? சொல்கிறீங்களா யாரும்?
இவருக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
என்னன்னு சொல்லுங்க.
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
இவனுக்காண்டி தான் கஷ்டப்பட்டு இவனுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு தான்
நீங்க மட்டும் வந்தீங்களா?
எல்லா ஃபேமிலி இருக்காங்க.
ஃபேமிலியோடவா?
இவனுக்கு அவனுக்கு.
மேற்கொண்டு எல்லாருக்கும் போடு, ஒரு டான்ஸ் போடு, ஒரு குத்து போடு, ஒரு குத்து போடு, ஒரு குத்து போடுங்க. கேனான் கேனான் அதெல்லாம் பண்ணோம். நீங்கெல்லாம் அந்த ஒரு குமுளியா கேரளா. பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. அவ்வளோதான். ஒன்று காணுமே.
தானே உங்களுக்கு 6 1 கேட்குறாங்க.
எவ்வளோ இது வருது?
40 ரூபா.
40 ரூபா. யூடியூப் சேனலுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. நீங்களாச்சும் நல்ல விதமாக போடுங்க.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கோம்ல போன இதில். நல்லா இருக்கு.
நீங்கள்
ஏங்க?
உங்களை எடுங்க, உங்களை
இந்த பையனை எடுங்க முதல்ல.
இருக்கான் பாருங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.